வணக்கம் மக்களே. நம்மளோட ஆழ் மனநிலை எப்படி இருந்தா நம்ம எப்படி நடந்துப்போம் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். ஏன்னா பல பேரோட மனநிலை பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து டிப்ரெஸ்டா, ரொம்ப ஒரீடா, ஏதான ஒரு கவலையிலேயே இருக்கிறாங்க. அது எதனால ஏற்படுது, அது எப்படி மாத்தலாம், எப்படி நம்மளோட மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சந்தோஷமான வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி. நம்ம பிறக்கும் போது நம்ம மைண்ட்ல எந்த விதமான தாட்ஸும் கிடையாது, எந்த விதமான மெமரிஸும் கிடையாது, எந்த விதமான பிலீஃப்ஸும் கிடையாது, எந்த நம்பிக்கைகளும் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம், குழந்தை பிறந்த உடனே சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிச்சு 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 நம்ம மனசுக்குள்ள எடுத்துன்னு போய் பதிய வைக்கிறோம். அந்த மாதிரி நம்மளோட உறவினர்கள், நம்மளோட தாய் தந்தை, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், சரௌண்டிங்ஸ், சுத்தி இருக்கிறவங்க, இல்ல வெளியில போகும்போது ஏதாவது பாக்குறது. இப்ப இருக்கிற குழந்தைங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய டிவியில வர மூவிஸ், இல்லைன்னா யாராவது ஏதாவது பேசுவாங்க இல்லையா, அந்த நாடகங்கள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டு அதை வந்து உள்வாங்கி மைண்டுக்குள்ள ஸ்டோர் பண்ணும்போதுதான் அது வந்து ஸ்ட்ராங்கா அங்க போய் பதியுது, ஆழ் மனசுல போய் பதியுது. எப்ப நம்ம ரொம்ப நம்புறோமோ ஒரு விஷயத்த, அது வந்து ஆழ் மனசுல போய் பதியுமா. சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மைண்ட்ல நம்ம உள்ள புகுத்துற விஷயங்கள் எல்லாமே நம்ம பாக்குறதும் கேட்கறதும். சோ முதல் முதல்ல நம்ம பண்ண வேண்டிய, நம்ம பேரண்டிங்ல பேரண்ட்ஸா நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளும் சரி நம்ம குழந்தைகளும் சரி, தேவையில்லாத விஷயங்கள், தவறான விஷயங்கள், அதாவது நம்மளால முடியாது அப்படின்னு தன்னம்பிக்கை இல்லாம பேசுறவங்க கிட்ட, எப்பவுமே சோகமா பேசுறவங்க கிட்ட, எப்பவுமே யாரை பத்தியாவது நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம கொடுக்குற ஒரு இன்புட் வந்து பிரெயின்ல போய் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆகுறதுனாலதான் நம்மளோட பிஹேவியர் அதே மாதிரி இருக்கு. ஸோ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்க, நீங்க யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் இதுதான். சோ நம்ம கூட பழகுறவங்க வந்து எப்பவுமே வந்து எதிர்மறையா பேசுறவங்களோ, இல்ல யாருக்காவது தீங்கு விளைவிக்கிறவங்களோ, இல்ல யாரையான குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களோ, இந்த மாதிரியா நம்ம கூட இருக்கிறவங்க இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கும் வந்து அதே மாதிரி ஹேபிட் தான் வரும். அது தவிர அவங்க சொல்ற விஷயங்களும் நமக்கு மைண்ட்ல ஸ்ட்ராங்கா பதியும். சோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து முதல்ல இருந்தே சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே நம்ம வந்து ஆஸ் பேரண்ட்ஸ் வந்து அதை தவிர்த்து நம்ம அந்த குழந்தைய வளர்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் இன்புட்ஸ் வந்து அந்த மைண்டுக்குள்ள போகாது. ஈவன் இப்போ ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியல, படிக்க முடியல அப்படின்னா கூட நம்ம பேரண்டா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு லைஃப் லாங் அது மாதிரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு இன்புட்டை கொடுக்காம, இன்னைக்கு உன்னால பண்ண முடியல, நீ முயன்றா நாளைக்கு உன்னால கண்டிப்பா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரோத் மைண்ட் செட்டை நம்ம வளர்க்கணும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து தான் என்ன பாக்குதோ அதை பேஸ் பண்ணி ஒரு உணர்வையோ இல்லை ஒரு நம்பிக்கையோ வளர்த்துக்கும் போது அதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஆக்ஷன்ஸ், தாட் ப்ராசஸ் இருக்கும். அது வந்து நம்ப ஆரம்பிக்கும். சில சில சமயம் வந்து எதை நம்ப ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்ம பேரண்ட்ஸ் சொல்றத வந்து கண்டிப்பா குழந்தை உடனே நம்ப ஆரம்பிக்கும். இன்னொன்னு, அந்த குழந்தை வந்து எதையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கூட அந்த விஷயங்களை நம்ப ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்பிக்கை என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா செல்ஃப் லிமிட்டிங் பிலீவ்ஸை வந்து கிரியேட் பண்ணும் மைண்டுக்குள்ள. ஸோ அந்த செல்ஃப் லிமிட்டிங் பிலீவ்ஸ் அப்படின்னா, என்னால இது பண்ண முடியும், என்னால இது பண்ண முடியாது, நான் நல்லவன், நான் கெட்டவன், இல்ல நான் ரொம்ப குண்டா இருக்கேன், நான் எதுக்கும் லாய்க்கு இல்லை, என்னால அதை பண்ண முடியாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யாராவது சொல்ல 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 அந்த மைண்ட்ல போய் ஸ்டோர் பண்ணும்போது அது ஒரு நம்பிக்கையா மாறி அந்த குழந்தை நம்ப ஆரம்பிக்கும். ஸோ இது வளர வளர வளரவும் அது கொஞ்சம் அதிகமா ஆரம்பிக்கும். ஆனா அந்த குழந்தை வந்து ஒரு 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 விஷயத்துல சக்சஸ் ஆறுதா, இல்லைன்னா ஃபெயிலியர் ஆறுதா, இல்ல ஒரு இதுல வந்து ஹாப்பியா இருக்கா இல்ல அன்ஹாப்பியா இருக்காங்கிறதுமே அந்த குழந்தையோட மனசுல இருந்து என்ன தாட்ஸ் வருதோ, என்ன ஃபீலிங்ஸ் வருதோ, என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ, எதை நம்புதோ அதுதான் வந்து அதுல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி நம்மளோட மைண்ட் எப்படி ஒர்க் பண்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதுல மூணு வகை ஆக்சுவலா, subconscious mind, conscious mind, unconscious mind அப்படின்னு சொல்லலாம். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம், நம்ம பிலீஃப்ஸ், நம்மளோட நம்பிக்கைகள், நம்ம நிறைய கேட்டு கேட்டு நம்ம ஸ்டோர் பண்றோம் இல்லையா, இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்றது அப்படின்றது வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட். ஸோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இன்ஃபர்மேஷனோ இல்லைன்னா ஏதான ஒரு நம்பிக்கை எப்படி போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒண்ணு இருக்கு. கான்ஷியஸ் மைண்ட் வந்து இப்போ என்ன பாக்குறோமோ அதை வந்து முழுசா வந்து நம்ம கான்ஷியஸா ஒரு விஷயத்த பண்ணும் போதும், கேட்கிற போதும், நம்பும் போதும், நினைக்கிற போதும் அதுதான் வந்து கான்ஷியஸ் மைண்ட். அதுக்கு வந்து ஃபில்டர் பண்ற கெப்பாசிட்டி இருக்கு. எது வேணும், எது வேண்டாம், எதை நம்பலாம், எதை நம்ப வேண்டாம், அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயம் அதுக்கான சக்தி அதுக்கு இருக்கு. ஆனா சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து அனலைஸ் பண்ற சக்தி கிடையாது. ஸோ எதையெல்லாம் இந்த கான்ஷியஸ் மைண்டு நம்பி உள்ள கொடுக்குதோ மைண்டுக்குள்ள, அதை வந்து சப்கான்ஷியஸ் மைண்டு ஸ்டோர் பண்ணும். ஸோ இதுதான் வந்து நம்ம ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அனாலிட்டிக்கலா ஒரு இன்புட் வரும்போது ப்ராசஸ் பண்ற இடம் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டு. ஸோ இது ப்ராசஸ் பண்ணும்போது அதுக்கு நல்லதா கெட்டதாலாம் தெரியாது. கான்சியஸா இருக்கும்போது நம்ம ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்த நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சப்கான்ஷியஸ் மைண்டு அந்த வர்ற விஷயத்தையும் அதே மாதிரிதான் ப்ராசஸ் பண்ணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சப்போஸ் நம்ம ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்றோம், அந்த கான்சியஸா இருக்கும் போதே நம்ம பார்த்து ஒருத்தரை அனலைஸ் பண்றது, ஒரு விஷயத்த அனலைஸ் பண்றது, கிரிட்டிசைஸ் பண்றது, இல்லைன்னா நம்மளே வந்து ஒரு முடிவுக்கு வருது, நம்மளால இது முடியும் முடியாது, ஒரு வேலை எடுத்தோம் அப்படின்னா அது முடியும் முடியாது, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணக்கூடியது வந்து கான்சியஸ் மைண்ட். ஸோ நம்ம அதை வந்து என்ன பண்றோம், அந்த பிலீஃப்ஸை பேஸ் பண்ணி சிலதெல்லாம் பண்றோம்.
ஸோ அந்த பிலீஃப்ஸ் என்ன அப்படின்னா அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், முன்னாடி நம்ம வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கிட்ட சொன்னது, நம்ம சமூகத்தை பார்த்து நம்ம எடுத்துக்கிட்ட சில விஷயங்கள். ஸோ அதுக்குதான் வந்து நம்ம நெகட்டிவா பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த நெகட்டிவ் தான் ஸ்டோர் ஆயிருக்கும் மைண்ட்ல. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க, நல்லதும் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தாதான் அது மேல நம்பிக்கை வரும். ஸோ அந்த நெகட்டிவ்ஸே பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன ஆகும் அப்படின்னா அது மாதிரி ஒரு நெகட்டிவ் பிலீஃபை வந்து ஸ்டோர் பண்ணிக்கும் போது நமக்குள்ள ஒரு செல்ஃப் லிமிட்டிங் பிலீஃப், ஏதான ஒரு முயற்சி எடுக்கும் போது அவங்களே என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் என்னால முடியாது, இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல பழைய எக்ஸ்பீரியன்ஸ்ல யாராவது அவங்க மனசை வருத்தப்படுத்தி பேசியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஏதான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு இதேதான் திருப்பி நடக்க போறது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கும். அது வந்து கான்சியஸா இருக்கும்போது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த தாட்ஸ் தான் ஃபீலிங்ஸா வரும், ஃபீலிங்ஸ் தான் ஆக்ஷனா மாறும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதுல என்ன இன்புட்டை ஸ்டோர் பண்றோமோ, என்ன ஞாபகங்களை, என்ன எக்ஸ்பீரியன்சஸ் ஸ்டோர் பண்றோமோ அதுதான் வந்து ஆக்ஷனா நமக்கு டெலிவர் ஆகும். ஸோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது, இந்த இன்ஃபர்மேஷன் எது வந்தாலும் எடுத்துக்கும், அது அதுக்கு பிரிக்க தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி கான்சியஸ் மைண்ட் வந்து நமக்கு பிரிச்சுதான் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புரிய வச்சிருக்கு. ஸோ அப்ப என்ன பண்ணா அதை அப்படியே பிளைண்டா வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு நிலம் மாதிரி, அதுல வந்து போடுற விதைகள் வந்து நல்ல விதையா கெட்ட விதையான்லாம் அதுக்கு தெரியாது. ஸோ விதைகள் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அதை அப்சர்வ் பண்ணி ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி என்ன இன்ஃபர்மேஷன் வந்தாலும் அது வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அதனாலதான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, மத்தவங்க நினைக்கிறது, மத்தவங்க சொல்றாங்க, ஒரு டீச்சர் சொல்றாங்க ஒரு குழந்தைக்கு இதெல்லாம் வராது, முடியாது, இந்த பையன் வந்து ஃபெயில் தான் ஆவான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த குழந்தை நம்ப ஆரம்பிக்கும். அதாவது அது குழந்தையோட நம்பிக்கை கிடையாது, மத்தவங்க இந்த குழந்தைக்குள்ள புகுத்தின ஒரு நம்பிக்கை. சோ அந்த பிலீஃபை பேஸ் பண்ணி நிறைய ஈவன் க்ரோன் அப் சில்ட்ரன் கூட, க்ரோன் அப் பீப்புள் கூட நம்ம என்ன பண்றோம், மத்தவங்க வந்து நம்மள முடியாதுன்னு ஒரு பிராண்ட் குத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த நம்பிக்கையில தான் நம்ம வந்து நம்ம வாழ ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். சோ நம்ம வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் தாட்ஸ்ல வந்து நம்ம வந்து முயற்சிக்கணும். ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு பிலீஃப், நெகட்டிவ் பிலீஃப் நம்மளோட மைண்ட்ல இருந்திருந்தா அதை எப்படி மாத்துறது அப்படிங்கறதுல நம்ம முயற்சி எடுக்கணும். ஏன்னா நம்ம கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா நமக்கு கான்ஸ்டன்டா வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி என்ன பிலீஃப்ஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து திருப்பி அந்த மைண்ட் வந்து நம்மள செயல் படுத்த நம்மளுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கும். சப்போஸ் ஒரு இதுல ஃபெயில் ஆயிருந்தா என்ன பண்ணுவோம், திருப்பி நம்ம ட்ரை பண்ண மாட்டோம்ல, அது ஏன் ஆல்ரெடி வந்து ஸ்டோர் ஆயிருக்கு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல. ஸோ நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு யாராவது நம்மள சொன்னா கூட நம்ம உள்ள இருந்து குரல் என்ன சொல்லுவோம், இல்ல உன்னால முடியாது அப்படின்னு. அதுதான் வந்து செல்ஃப் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதை வந்து கன்ஃபர்மேஷன் பயாஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த பழைய மெமரி, பழைய பிலீஃப்ஸ் வந்து அது எவிடன்ஸா வச்சுக்கிட்டு புதுசா வர விஷயங்களையும் நம்ம வந்து அதே மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்றதுதான் வந்து அந்த கன்ஃபர்மேஷன் பயஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து இப்போ இதே மாதிரி பிலீவ் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால முடியாது நம்மளால முடியாது அப்படின்னா நம்மளால முடியாதுதான். ஸோ அதை மாத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன பிலீவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பாசிட்டிவா நினைக்க ஆரம்பிக்கணும். ஓகே, என்னால முடியும், முயன்றால் முடியும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு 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 பழசா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எரேஸ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். சப்போஸ் இப்போ ஒரு ப்ரோக்ராமிங் நான் சொன்ன மாதிரி ஒரு கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் எழுதுற மாதிரி தான் ஒரு ஃப்ளோ சார்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அது கொடுக்குற இன்புட்டை பேஸ் பண்ணி அந்த இன்புட் பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவ்ல என்னெல்லாம் பண்ணணுமோ அதை எக்ஸிக்யூட் பண்ணும், நெகட்டிவ் வந்ததுன்னா நெகட்டிவ்ல என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ வர இன்புட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி வந்து பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்னென்னங்கிறது வந்து ஸ்டோர் ஆகி இருக்கும். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது கான்சியஸ் செல்ஃப் சப்கான்சியஸ்க்கு தெரியாது, வர இன்புட் அப்படியே ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ வர இன்புட் என்ன கேட்டகரியில வருது அப்படிங்கறத ஆல்ரெடி வந்து நம்மளோட கான்சியஸ் மைண்ட் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கு. ஸோ நம்ம என்ன பண்றோம், ஒரு நெகட்டிவா யாராவது நம்மளை திட்டினாலோ இல்ல யாராவது நம்மளை வந்து டீஸ் பண்ணாலோ இன்சல்ட் பண்ணாலோ இல்ல அப்ப என்ன நினைக்கிறோம்னா நம்ம அதை திருப்பி திருப்பி நினைச்சு நம்ம வருத்தப்படுறோம். அதுதான் நம்மளோட செயலாக்கமா ஆல்ரெடி இருந்திருக்கு. ஸோ அதே தான் சப்கான்சியஸ் மைண்ட் திருப்பவும் நம்மள செய்ய வைக்குது. ஸோ அதையே நினைச்சு நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா நம்மளோட தன்னம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே வந்து நல்ல பாசிட்டிவா ஒரு யாராவது நம்ம பாராட்டினாங்க அப்படின்னு சொன்னா மனசு என்ன பண்ணும், குதூகலிக்கும், சந்தோஷப்படும், செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த ஃபீலிங்ஸ்லாம் எதோட அவுட்புட் அப்படின்னா நம்மளோட தாட்ஸோட அவுட்புட். ஸோ அடிக்கடி டிப்ரெஸ்டா இருக்கிறவங்களோட காரணம் எதனால அப்படின்னு சொன்னா அவங்க மைண்ட்ல வந்து நெகட்டிவ் இன்புட்ஸை நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நெகட்டிவ் இன்புட்ஸ் நிறைய கொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஃபீலிங்ஸ் தான் நமக்கு வரும். ஸோ இது எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையை வந்து நம்ம வளர்த்துக்கணும். கண்டிப்பா யாரும் வந்து நம்மளால முடியல, நம்மளால முடியாது, நம்ம வேஸ்ட்ன்னு சொன்னா அதை வந்து நம்பாம நமக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ், நம்ம மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்மள நம்ம விரும்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இன்புட் வரும்போது அதை ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா பிளாக் பண்ணலாம். அது வரவே வராது. வேற இதுல வந்து கவனத்தை திருப்பி பாசிட்டிவான விஷயம் எது வந்து நமக்கு ரொம்ப பிடிக்குமோ, புத்துணர்ச்சி கொடுக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். ஸோ ஸ்லோவா வந்து விஷுவலைஸ் பண்ணி என்னால முடியும், ஏன் முடியாது, இன்னைக்குதான் முடியல, நாளைக்கு கண்டிப்பா முடியும் அப்படின்னு ஆல்ரெடி ப்ரோக்ராம் ஆகி இருக்கும்ல, அந்த மாதிரியான பிலீஃப்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம மாத்தவே முடியாதுன்ற கான்ஸ்டன்ட் பயாஸை வந்து நம்ம எரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா எரேஸ் பண்ணிட்டு விஷுவலைஸ் பண்ணி அதை எரேஸ் பண்ணிட்டு கிளீன் பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம அதை கிளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா புதுசா வர இன்புட்ஸை வந்து நம்ம பாசிட்டிவா நினைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட செயல்களிலும் நம்மளோட மன நிலையிலையும் நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும். ஏன்னா அந்த பழைய பிலீஃப்ஸ் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா டீப் ரூட்டடா இருக்கும். ஒரு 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 செடி வந்து ஒரு குட்டி செடியா இல்லாம பெரிய மரமா வளர்ந்துருக்கும். ஸோ அதோட வேர்கள் வந்து ஆழ உள்ள போய் டீப் ரூட்டடா இருக்கும்போது கொஞ்சம் அசைக்கிறது அப்படிங்கிறது, அந்த பிலீஃப்ஸ் எல்லாம் அசைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் இருக்கும். ஆனா நம்ம வந்து அதை முயன்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது வந்து நம்மளால பண்ண முடியும். சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மேல முதல்ல ஒரு நம்பிக்கை வரும். நம்ம மேல ஒரு நம்மள வந்து மதிக்க ஆரம்பிப்போம். நம்மளே முதல்ல நம்மள மதிக்க ஆரம்பிப்போம். ஸோ நம்மளோட சக்தி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். செல்ஃப் கான்பிடன்ஸா இருப்போம். நம்ம செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிப்போம். நமக்கு நிறைய அன்பு நமக்கே நமக்கு செலுத்திக்கிட்டாதான் நம்ம வேற யாருக்கான கூட அன்பு செலுத்தவும் நம்மளால முடியும். இல்லைன்னா எப்பவுமே சோகமா எல்லாரையும் ஹர்ட் பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கிற நிலைமையில வந்து நம்ம இருப்போம். ஸோ இது வந்து வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற சக்தி, என்னால முடியும், நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நெகட்டிவ் கிடையாது, நான் பாசிட்டிவ் பர்சன், என்னால எதை வேணா ப்ரூவ் பண்ண முடியும். அந்த மாதிரி பேசுறவங்க கிட்டே இருந்து நான் வந்து எந்த விதமாவும் நான் வந்து பாதிக்கப்பட மாட்டேன். நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா வந்து நம்ம மனசுக்குள்ள சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம வந்து நம்ம ஸ்ட்ராங்கா பதிய வச்சோம் அப்படின்னு சொன்னா, நான் அதுதான் ரீப்ரோக்ராமிங். அந்த மாதிரி ரீப்ரோக்ராம் பண்ணோம்னா கொஞ்ச நாள்ல என்ன ஆகும், ஆனா ரொம்ப சீக்கிரம் உடனே நடக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணி நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் வேர்ட்ஸோ யார்கிட்டயாவது இருந்தா அவாய்ட் பண்ண, நெகட்டிவ் பீப்புளையே அவாய்ட் பண்றது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கிறத திருப்பி நினைக்காம இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவா நிறைய விஷயங்களை உள்ளுக்குள்ள கொண்டு போறதுக்கு நம்ம பழகிக்கணும். பாசிட்டிவான பீப்புள், பாசிட்டிவான ஈவெண்ட்ஸ், நம்மளோட சக்சஸஸ், அதுதான் விஷுவலைசேஷன்ல வந்து நம்ம யோசிக்கலாம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம சின்ன குழந்தையில இருந்து என்னெல்லாம் சாதிச்சிருக்கோம், அது ஒரு பெரிய புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட மனநிலை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நோக்கி போகும். நம்மளோட ஆழ் மனசுலயும் வந்து தவறான நம்பிக்கைகள் இருக்காது. நம்ம மேல ஒரு பாசிட்டிவ் நம்பிக்கை இருக்கும். நம்மள விரும்புற மாதிரியான ஒரு எண்ணங்கள் நமக்கு தோண ஆரம்பிக்கும். ஸோ உங்களை நீங்க விரும்ப ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா உங்களை நீங்க ஒரு ப்ரௌடா வந்து நீங்க ஃபீல் பண்ணலாம். செல்ஃப் பிலீஃப் இருக்கும், செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்கும். உலகத்துக்கு நீங்க காட்டுற உங்களோட முகமும் வந்து பாசிட்டிவா இருக்கும். எதுக்கும் வந்து அசர மாட்டீங்க. யாராவது ஏதாவது சொன்னா கூட நம்ம வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போற மனநிலைக்கு நம்ம கண்டிப்பா ஒரு நாள் ரீச் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து உங்களோட மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ணீங்க அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா ஹாப்பியா உங்க லைஃப்பை நீங்க லீட் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்க.